Lanka4 ஊடக நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். மற்றும் ஒரு சிறப்பு நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினத்தில் நாம் பேச போகிற ஒரு விடயம், நாடாளுமன்றத்தில் தற்போது என்னதான் நடக்கிறது? வரவு செலவு திட்டம் உரை மீதான, அதாவது ஜனாதிபதி ஆற்றியிருந்த உரை மீதான வாத பிரதிவாதங்கள் தற்போது நடைபெற்று வருகிறது. இதில் முக்கியமான ஒரு விடயம், நாடாளுமன்றத்தில் தற்போது அர்ஜுனா காரசாரமான சில விடயங்களை பேசிக் கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் அவர் சர்ச்சையை தோற்றுவிப்பதாகவும் பல்வேறான ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. அர்ஜுனா தரப்பிலிருந்து வெளிவரக்கூடிய விளக்கங்கள் அனைத்துமே ஒரு புதிரான விளக்கங்களாக கூட இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அவருக்கு ஆதரவாகவும் சரி, அவருக்கு எதிராகவும் சரி பல்வேறு கருத்துக்கள் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. ஒரு சர்ச்சைக்குரிய நபராகத்தான் பாராளுமன்றத்தில் முதல் நாள் காலடி எடுத்து வைத்ததிலிருந்து இன்று வரை பல்வேறு தரப்பினரால் ஒரு சர்ச்சைக்குரிய அல்லது ஒரு பிரபலப்படுத்தப்படுகின்ற ஒரு நபராக அர்ஜுனா அடையாளம் காணப்பட்டு வருகிறார். இதில் முக்கியமான விடயம் என்னவென்றால், அண்மையில் ஒழுங்கு பிரச்சனையை அர்ஜுனா அடிக்கடி எழுப்பி பேசியிருந்தார். நேற்றைய தினத்திலும் கூட இந்த பாராளுமன்றத்தினுடைய நடைமுறை அல்லது அதனுடைய அந்த வார்த்தை பிரயோகங்களை மீறி பேசுபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சபாநாயகர் கூட கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். இது அர்ஜுனாவுக்கும் பொருந்தும். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் ஊடகங்கள் இந்த விடயங்களை, அர்ஜுனா பற்றிய இந்த விடயங்களை எவ்வாறு பார்க்கின்றன? சில ஊடகங்கள், சில பிரத்யேக தனியார் ஊடக சேனல்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால், அவர்களுடைய வருமானத்திற்காக இந்த கருத்துக்களை அல்லது அர்ஜுனா பற்றிய விடயங்களை பரவலாக பேசி வருகிறார்கள். இதன் மூலமாக அவர்கள் ஓரளவு வருமானத்தையும் ஈட்டி இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆக இவை எல்லாவற்றுக்கும் பதிலடி கொடுக்கும் விதமாக அர்ஜுனா தனது சமூக வலைதள பக்கத்தில் ஒரு நீண்ட பதிவை இட்டிருக்கிறார். அந்த பதிவு என்ன என்பதை இந்த காணொளியில் பார்க்கலாம். அவர் குறிப்பிடுகின்ற விடயம் என்னவென்றால், பாராளுமன்றத்தில் நான் இப்போது வைத்திய தொழில் செய்வதில்லை. அடிப்படையில் நான் ஒரு வைத்தியர். இப்போது நான் அங்கே ஒரு அரசியல்வாதி, இனத்துக்காக போராடுகிற ஒரு போராளி. இனத்திற்காக போராடும் ஒரு போராளி ஒரு வைத்தியர் போன்று நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் தயவு செய்து என்னுடைய முகப்புத்தகத்திலிருந்து வெளியேறுங்கள் என பகிரங்கமாகவே அவர் சொல்லியிருக்கிறார். போராளிகளுக்கு என ஒரு போராட்ட தார்மீக பொறுப்புகளை படைத்தவன் இறைவன். இருந்தும் அயோக்கியர்களுடன் வாதிடும் போது வைத்தியனாக நான் இருக்க வேண்டும், மென்மையாக பேச வேண்டும், ஒரு போராளியாக இருக்கக்கூடாது என்றால் உங்களுக்கு வெள்ளை வேட்டிகள் தான் சரி. அப்படி நினைப்பவர்கள் அடுத்த தடவை தாராளமாக வெள்ளை வேட்டிகளுக்கு வாக்கினை போட்டுக்கொள்ளுங்கள்.
எனக்கு என் மக்கள் இருக்கிறார்கள், எனக்கு வடக்கின் குரலற்ற ஏழைகள் இருக்கிறார்கள், எனக்கு வடக்கில் கல்வி கற்ற சமூகம் இருக்கிறது, எனக்கு என்னை ஆழமாக நேசிக்கிற எத்தனையோ ஆயிரம் பேர் வடக்கு மாகாணத்தில் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நான் வைத்தியர் அல்ல, மீண்டும் சொல்கிறேன். நான் பாராளுமன்றத்தில் மருந்து கொடுப்பதற்காகவும் மெதுவாக தடவி கொடுப்பதற்காகவும் செல்லவில்லை. என் குரல் இங்கே மெதுவாக ஒலிக்காது. இனத்தின் ஒட்டுமொத்த வழிகளையும் அது சத்தமாகத்தான் இங்கே பிரதிபலிக்கும். மெதுவாக முனகும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நீங்கள் தாராளமாக உங்களுடைய வாக்கினை போட்டுக்கொள்ளலாம். அதன் பின்பு தமிழர்களுக்கு ஒன்றுமில்லை, தமிழர் பிரதேசங்களில் பிரச்சனை என்று வந்து என்னுடன் அளவேண்டாம். ஒரு போராளி போராட்ட களத்தில் ஆயுதம் ஒன்றினை தடவி கொண்டிருக்க முடியாது, ஆயுதம் ஒன்றினை முத்தமிட்டு கொண்டிருக்க முடியாது. கையில் வைத்திருக்கும் ஆயுதம் ஒன்றை எவ்வாறான அதிக வீரியத்துடன் பாவிக்க முடியுமோ அதனை விட பல மடங்கு வீரியமாக பாவிக்கவே முனைவான். என் ஆயுதம் என் நேர்மையான அநீதிக்கு எதிரான குரல். போரில் தமிழரின் அரசியல் மென்மைக்கும் மென்போக்கிற்கும் இடமில்லை, அவ்வளவே என தன்னுடைய பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா சபை நடவடிக்கைகளுக்கு இவ்வாறு கேள்விகளை இடைக்கிடையில் கேட்பதோ அல்லது ஒழுங்கு பிரச்சினைகளை எழுப்புவதோ சபையில் குழப்பகரமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவதோ பொருத்தமான விடயமாக இருக்கிறதா? இது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை எங்களுக்கு தெரிவியுங்கள்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.